ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக இரண்டு விதமான சிந்தனைகளில் இருந்தார்கள். ஒன்று, இந்த மக்காவில் அந்த குலம் கோத்திரத்தை பார்த்து தன்னுடைய கண்ணியத்தினை கருதி அவர்களோடு சேர்ந்து ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக எதிர்த்தாக வேண்டும். இரண்டாவது சிந்தனை, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு உள்ளத்திலே என்ன இருந்தது என்று சொன்னால், ஒரு கால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உண்மையான தூதராக இருப்பார்களோ, அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ என்ற சிந்தனையும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாத்திற்கு முன்பாக ஏற்பட்டுள்ளது. இஸ்லாத்திற்கு முன்பாக இந்த சிந்தனை அவர்களுக்கு ஏற்பட்டது என்று எப்படி சொல்ல முடியும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நடைபெறக்கூடிய கொடுமைகளை தாங்க முடியாமல் சில முஸ்லிம்களை அபூசினியாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய உத்தரவிடுகின்றார்கள். அப்படி ஹிஜ்ரத் செய்கின்ற கூட்டத்திலே ஒரு கணவன் மனைவியும் செல்கின்றார்கள். அவர்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், நீங்களும் ஹிஜ்ரத் செய்கின்றீர்களா, நீங்களும் மக்கா விட்டு விட்டு செல்கின்றீர்களா என்பதாக கேட்கின்ற போது அந்த கணவன் மனைவி இருவருமே சொன்னார்கள் தைரியமாக. ஏன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்கவில்லை. எனவே தைரியமாக இருவரும் சொன்னார்கள், ஆம், நாங்களும் ஹிஜ்ரத் செய்கின்றோம் என்பதாக கூறிய போது உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சஹிபகுமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு துணையாக இருக்கட்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு கூறி துஆ செய்து அனுப்பி வைக்கின்றார்கள். ஆக இதிலிருந்து புரிய வேண்டிய விஷயம், இஸ்லாத்திற்கு முன்பாகவே இஸ்லாத்தின் மீது ஒரு எண்ணம், இஸ்லாத்தின் மீது ஒரு தூண்டுதல் உமர் ரலியல்லாஹு உள்ளத்திலே ஓடிக்கொண்டிருந்தது என்பதற்கு இதுவே அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது.